ஆண்டவரே, சிலுவையிலிருந்து இறுதியாக 7ஆம் முறையாக உம்மிடமிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிற்று. நீர் சாகும் நேரம் வந்துவிட்டது. 3 மணி நேரத்திற்கு மேல் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறீர். தவிர்க்க முடியாத நிலை. உம் சாவை எல்லாம் நிறைவேறிற்று என்கிறீர். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த பலனளிக்கும். நீரும் பலன் கொடுக்க தொடங்கிவிட்டீர். சாவிலிருந்து வாழ்வுக்கு கடந்து செல்லும் நிலை இந்த நிலை. தலை சாய்க்கும் முன் எல்லாம் நிறைவேறிற்று, முடிந்துவிட்டது என்று நிறைவோடு சொல்லுகின்றீர். சாவை ஏற்றவர் வாழ்வு மாறுகிறது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர முடிந்துவிட்டது என்று சொல்லக்கூடாது. ஒரு நம்பிக்கையாளர் சாவை வாழ்வு முடிந்துவிட்டது என்று நினைக்கக்கூடாது. வாழ்வு மாறுகிறது என்று தான் நினைக்க வேண்டும். இருளின் உச்சத்தில் இறை வார்த்தை நிறைவேறுகின்றது. உம் வாழ்வு, உம் பணி நிறைவு பெறுகின்றது. தந்தையின் வல்லமை உம்மை ஆட்கொள்ளுகின்றது. தந்தையோடு ஒன்றிணைகின்றீர். வெறுமையாக்கும் நேரம்தான் உமது மாட்சியின் நேரம், கருவுறும் நேரம். நீர் பேச எதுவும் இல்லை, இரத்தம் இல்லை, போதனை இல்லை, உவமைகள் இல்லை, எல்லாம் முடிந்தது. மீட்போம், ஒப்புரவோம் இப்போது உதயமாகின்றது. உம் பிரசன்னத்தில் நம்பிக்கை கொள்கின்றவர்கள் எல்லாருக்கும் பங்கு உண்டு. சில சூழ்நிலைகள், அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிருக்கிறது. சில காரியங்களை செய்து முடிக்க வேண்டியிருக்கிறது. சில காரியங்களை புதைக்க வேண்டியிருக்கிறது.
என் சாவின் போதும் என் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிற்று எனும் வார்த்தைகள் அவசியமாகின்றது. என் பணியை நிறைவு செய்தல் என் தனிப்பட்ட நம்பிக்கை பயணம். நற்செய்தி என்னில் என்னால் மாட்சி பெறுவது காத்திருக்கின்றது. ஆண்டவரே, என் நடத்தையால் செயல்பாடுகளால் நற்செய்தி மதிப்பீடுகளை நிறைவாக வாழச் செய்யும். உமக்கு பிரியமில்லாதவற்றை எல்லாம் நான் சாகும் முன் களைந்தெறியச் செய்யும். ஆண்டவரே, நான் செய்து முடிக்காத வேலைகள் இன்னும் காத்திருக்கின்றன. செய்யப்பட வேண்டியவை எத்தனையோ இருக்கின்றன. பலன் தராத அழிவுக்கு இட்டுச் செல்லுகின்ற மனப்பாங்கை என்னிடமிருந்து அகற்றியருளும். ஒவ்வொரு நாளும் நீர் என்னிடம் எதிர்பார்ப்பதை, நீர் என்னிடம் ஒப்படைத்த பணியை நிறைவாக செய்து முடித்து எல்லாம் நிறைவேறிற்று என்று உம்மோடு சேர்ந்து சொல்ல எனக்கு ஆற்றல் தாரும்.